Hello friends, welcome to Malar New TNPSC. நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்கள் மொபைலுக்கு வரணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், ஸ்டோரி பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு முறை சுவாமி விவேகானந்தரை பார்க்க ஒரு வாலிப பையன் வந்தான். அவன் என்ன சொல்கிறான் அப்படின்னா, சுவாமி விவேகானந்தரே, எனக்கு எல்லா வசதிகளும் இருக்குது, ஆனால் மனசில் அமைதி தான் இல்லை. படுத்தா தூக்கம் வர மாட்டேங்குது. கடவுள் நம்பிக்கை நிறைய இருக்கு. எனக்கு பிரியமான கடவுளை நீண்ட நேரம் வழிபடுறேன். ஆனாலும் என் மனசு அமைதி இல்லாம தவிக்குது. கண்களை மூடி தியானம் செய்ய உட்கார்ந்தா மனசு எங்கெல்லாமோ அலைப்பாயுது. தாங்க தான் எனக்கு ஏதாச்சும் ஒரு நல்ல வழிகாட்டணும் அப்படின்னு சுவாமி விவேகானந்தரை பார்த்துட்டு இந்த பையன் சொல்றான். அதாவது வாலிப பையன். அவனுக்கு விவேகானந்தர் பதில் சொல்றதுக்கு முன்னாடி ஒரு குட்டி கதையை சொல்றாரு. என்ன ஸ்டோரி அப்படின்னா, ஒரு காட்டுப்பகுதியில உள்ள ஒரு குகையில 3 ஞானிகள் நெடு நாட்களா பசி தாகம் எல்லாத்தையும் மறந்து தியானத்துல இருந்தாங்க. அப்படி இருக்கையில ஒரு நாள் அவங்கள ஒருத்தர் மட்டும் வாய் திறந்து கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு கருப்பு குதிரை ஓடுனுச்சு அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னாரு. அதுக்கு மத்த 2 பேருக்கிட்ட இருந்தும் எந்த பதிலும் இல்லை. மேலும் 6 மாசம் ஓடிடுச்சு. அப்புறம் ரெண்டாவது ஞானி, அது கருப்பு நிற குதிரையா இருக்க வாய்ப்பில்லை, வெள்ளை குதிரையான்னு நினைக்கிறேன், ஒருவேளை வெள்ளை குதிரையா இருக்குமோ அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னாரு. இவரோட வாதத்துக்கு மத்த 2 பேருக்கிட்ட இருந்தும் எந்த பதிலும் இல்லை. இன்னும் 6 மாசம் ஓடுனுச்சு. கொஞ்சம் சும்மா இருக்க மாட்டீங்களா? இப்படியே நீங்க வளவலன்னு பேசிக்கிட்டு இருந்தா நான் வேற எங்காச்சும் போய் என்னோட தியானத்தை கண்டினியூ பண்ணுவேன் அப்படின்னு கோவப்பட்டாரு மூணாவது ஞானி. இந்த 3 ஞானிகளும் கண்களை மூடி தியானம் செய்யறதுக்கு பதிலா மனச மூடி தியானத்தில் இருந்தா இறைவனை அடைஞ்சிருக்கலாம் அப்படின்னு சொன்னாரு சுவாமி விவேகானந்தர். அதுதான் உண்மையான தியானம். பிறகு விவேகானந்தர் அந்த பையன்கிட்ட கேள்விக்கு பதில் சொன்னாரு. மன அமைதி பெற சிறந்த வழி சுயநலமற்ற பொது சேவையில ஈடுபடுறதான் அப்படிங்கிறாரு. உன் வீட்டை சுத்தி வசிப்பவர்கள்கிட்ட ஏழைகள் ஆதரவற்றவங்க இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு உன்னால முடிஞ்ச உதவிகளை செய். கவனிப்பு இல்லாம கிடைக்கக்கூடிய நோயாளிகளை மருத்துவமனைக்கு கூட்டிட்டு போ. பிறர்களுக்கு செய்யற சேவையில தான் உண்மையான மன திருப்தி இருக்குது. மனசுல திருப்தி இருந்தா அங்க நிம்மதியும் அமைதியும் குடிகொள்ளும். இதை நீ உணரல அப்படின்னா உன்னால நிச்சயம் தியானம் செய்ய முடியாது. ஓ மனசு ஒரு நிலையில இல்லாம அலப்பாஞ்சிக்கிட்டு தான் இருக்கும் அப்படின்னு அந்த இளைஞன் பையனுக்கு இவர் போதிச்சாருங்க விவேகானந்தர். ஸோ இந்த கதையிலேருந்து நாம தெரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னா தன்னம்பிக்கைங்க. ஸோ நாம எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் அதை முழு மனசோட தன்னம்பிக்கையோட முழு ஈடுபாட்டோட நாம செஞ்சோம் அப்படின்னா நாம செய்ய வேண்டிய காரியம் கண்டிப்பா நமக்கு வெற்றியடையுங்க.
கண்ணாலே பேசாமல் பேசு, கட்டி கற்கண்டே பூச்செண்டே கரும்பே என்றான். பெண் பறவை விழியாலே பேச ஆரம்பித்தாள். பேரழகன் என்றே கற்றுக்கொண்டாள். கண்ணாடி வாசலை போல் இருக்கும் கண்கள் காதலிலே ஈடுபடும் நேரம். வெண்தாழம் பூவாகும் அன்பு காட்டும் வேளையிலே வெள்ளி நிலா விளக்காகும். உறவுக்கு மேலும் உறவு சேர்ப்பதோ தனிமைக்கு பின்னர் ஏற்படும் சங்கமம். அழகுக்கு மேலும் அழகு தருவதோ குமரியின் நெற்றியில் குடியேறும் குங்குமம். மேகங்கள் இல்லை என்றால் மழையே இல்லை. மேலோர்கள் இல்லை என்றால் ஒழுக்கமில்லை. நாகரிகம் இல்லை என்றால் நாகங்கள் இல்லை என்றால் மகுடி இல்லை. நாகரிகம் இல்லை என்றால் பெருமை இல்லை. உண்மையும் அன்பும் ஒற்றுமையானால் செந்தணல் கூட சந்தனமாகும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையிலேருந்து நாம் தெரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, ஒற்றுமை, நாகரிகம், குங்குமம், பண்பாடு இவையெல்லாம் நம்மளுடைய வாழ்க்கைக்கு அவசியங்க. ஸோ நம் வாழ்க்கையில் சில பேர் இருப்பாங்க, சில பேர் போவாங்க. எல்லாத்தையும் கடந்து நம் வாழ்க்கையை நம்ம வாழணும். நம்ம வாழ்க்கையை நம்ம தான் வாழ்ந்தாகணும். வாழ்க்கைன்றது ஒரு டைம் தான். ஒரு டைம் உயிர் போயிடுச்சுன்னா திருப்பி வராது நண்பர்களே. ஸோ வாழ்க்கையை அனுபவித்து வாழுங்க. எல்லா வாழ்க்கையிலும் துன்பங்கள் வந்துக்கிட்டு தான் இருக்கும். வழி நெடுகிலும் நம்ம இறக்குற வரைக்கும், நம்ம அந்த லைஃப்பை விட்டு போகிற வரைக்கும் துன்பம் சந்தோஷம் ரெண்டும் ஒன்றோட ஒன்று பிணைஞ்சி வந்து கொண்டே இருக்கும். ஸோ அதனால் யாரும் நாம் கவலைப்படாமல் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு நாம் மைண்ட் செட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா எந்த கஷ்டமும் துன்பமும் நமக்கு பெரிய வேதனையாக தெரியாது friends. Okay, thank you, thank you for வாட்சிங்.